Black and white நேயர்களுக்கு வணக்கம். பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொது சிவில் சட்டம் அப்படின்றத பற்றி ஏற்கனவே பாஜக சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சுதந்திர தின உரையிலையும் பிரதமர் அதை பற்றி பேசியிருக்கிறார். இது எப்படி நம்ம இந்த நதிகள் இணைப்பு திட்டம் மாதிரியே இது போயிட்டு இருக்குமா அந்த பொது சிவில் சட்டம் என்பது? ஏன்னா மத சார்புடையதாக இருக்குது இப்போ இருக்க சட்டம். அது மத சார்பற்றதாக இருக்கணும்னா பொது சிவில் சட்டம் வந்தால் தான் இருக்கும் அப்படின்னு பிரதமர் பேசியிருக்காரு. அப்படி இது இது வரைக்கும் மத சார்புடைய சட்டங்களை வைத்து கொண்டு தான் நம்ம நாடு போயிட்டு இருந்திருக்கா.
அதாவது பாஜக மீது இருக்கிற குற்றச்சாட்டே என்ன, ஒரு மதவாத கட்சி அப்படின்னு தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எல்லாருமே, எதிர்கட்சிகள் அனைத்துமே. அதற்கு காரணம் இந்துத்துவா கொள்கையை தூக்கி பிடிப்பது தான். வேறு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க திரும்ப திரும்ப. இப்போ கூட நீங்கள் வந்து என்ஆர்ஏ என்சி எல்லாம் கொண்டு வரும்போது எழுந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் என்ன, திரும்ப வந்து இந்த சுதந்திர தின அன்னைக்கு கொடியேற்றிட்டு தான் பேசுகிறார். என்ன சொல்கிறாரு? பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், அதான் எங்களுடைய உயர்ந்த நோக்கம், ஒரு நாடு ஒரு தேர்தல், இதெல்லாம் எதிர்கட்சிகள் எதிர்க்கின்றனன்னு சொல்கிறார். சரி, இப்போ இருக்கிறது மத சார்புடையது, நாங்கள் கொண்டு வருவது மத சார்பற்றதுன்னு சொல்கிறீங்களே, இது சம்பந்தமாக ஒரு இந்தியா முழுவதும் ஒரு கருத்தரங்கு நடந்திருக்கிறதா? நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் பொது சிவில் சட்டம் என்றால் என்ன, அது குறித்து மக்களுக்கு, மாணவர்களுக்கு கல்லூரிகளில் பொது இடங்களில் கருத்து கணிப்பு நடத்துகிறோம், அதை பற்றி விளக்க கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு பத்திரிகைகள் விளம்பரம் கொடுத்து இதெல்லாம் வரப்போகுது, இந்த சரத்துகள் சேர்க்கப்படும், இதெல்லாம் நீக்கப்படும், அப்படி ஏதாவது ஒரு செய்தி வந்திருந்தால் நம்ம அதை பற்றி விவாதிக்கலாம். நீங்கள் பொது சிவில் சட்டம் என்று வந்தாலே சிக்கல் என்ன வரும்? இங்கே ஒரு அன்ரெஸ்ட் வரும், ஒரு அமைதியற்ற சூழல் தமிழ் இந்தியாவில் கிளம்பும். இதுதான் வந்து யதார்த்தம். பாஜகவில் இதுவரை பத்தாண்டு காலம் நீங்கள் வந்து மத சார்புடைய சட்டத்தின்படி தான் ஆட்சி நடத்துனீங்களா?
இந்த
அப்போ ஏன் நீங்கள் மக்கள்கிட்ட போய் இதை சொல்லலை? இதெல்லாம் இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கிறது, இதெல்லாம் மத சார்புடைய சட்டம் சொல்லவே இல்லையே நீங்கள்.
இல்லை ஜனங்களுக்கு புரியணும் இல்லை, எது மத சார்புடைய சட்டங்களாக இருந்துட்டு இருக்குது, எது மத சார்பற்ற இப்போ கொண்டு வர போகிறோம்.
ம் ஆ அதை தான் சொல்கிறேன். நீங்கள் அதை விளக்கமாக ஒரு பத்திரிகை, எல்லா பத்திரிகையும், அதாவது மொழிவாரி பத்திரிகைகளை நீங்கள் வெளியிட்டு இருந்தீங்கன்னா அது படித்து புரிந்து கொண்டிருந்தால் நமக்கு இதுவரை சட்டங்கள் இப்படி இருந்திருக்கின்றன, இப்படி புதுசாக வரப்போகின்றன, உண்மையிலே பாஜக கொண்டு வருகிற சட்டம் நமக்கு ஏற்புடையது அப்படின்னு நம்ம ஏ ஏற்றுக்கலாம், இல்லை ஏற்க முடியாதுன்னு சொல்லலாம். எந்த கருத்தும் சொல்ல முடியாத சூழலில் தான் இவங்களோட பொது சிவில் சட்டம் இருக்க போது. இது வந்தால் நிச்சயமாக பாஜகவுக்கு ஏற்கனவே எப்படி ஒரு சரிவு வந்திருக்கிறதோ நம்ம பார்த்துருக்குறோம்.
சொந்த ஊர்லேயே தோத்தாச்சு, சொந்த மண்ணில் தோத்தாச்சு. ராமர் கோயில் பாஜகவுடைய முகமே ராமர் தான், அந்த ஊர்லேயே தோத்துட்டீங்க கோயில் கட்டி. இன்னும் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து ஜம்மு காஷ்மீர் தேர்தல் கொண்டு வராங்க. அங்கே வந்து அதில் ஜெயிச்சிட்டா என்ன பண்ணலாம், அதை வச்சு ஒரு கேம் பிளான் பண்ணிடுவாங்க. பட் இதுலேயுமே இப்போ அதே சுதந்திர தின உரையில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாடு ஒரு தேர்தல் கொண்டு வரணுன்றார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
இப்போ வந்து இந்த மூன்று தேர்தல் அறிவிக்கப்படும் சொன்னீங்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த மூன்று மாநிலங்களுக்கு தேர்தல் நடத்த திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு.
மகாராஷ்டிரா.
இந்த ஏழு கட்டமாக நடத்துனீங்களே பார்லிமெண்ட் தேர்தலை, அந்த ஏழு கட்டத்தில் ஜம்மு காஷ்மீரில் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துனீங்களா இல்லையா? அப்போ தேர்தல் நடத்தக்கூடிய வாய்ப்பும் வசதியும் ஜம்மு காஷ்மீரில் வந்து விட்டது. ஏன் அப்பயே ஒரு இன்னொரு பெட்டி எக்ஸ்ட்ரா வச்சிருக்க வேண்டியதானே? மக்களவை எம்பிக்கு ஒரு ஓட்டு போடுறோம், எம்எல்ஏக்கு ஒரு ஓட்டு போட்டு போக போகிறாங்க, ஏன் நீங்கள் வைக்கல? அப்போ என்ன அர்த்தம்? அங்கே பொலிட்டிக்கல் கிளைமேட் எப்படி இருக்குது, நமக்கு அங்கே வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் தெரிந்துக்கிட்டு தான் நீங்கள் தேர்தல் அறிவிக்கிறீங்க. ஜம்மு காஷ்மீரில் அமைதி நிலவி வருகிறது, கல்வீச்சு சம்பவம் இல்லை, கலவரம் இல்லை, இல்லை ஓடி போயிட்டாங்க பாகிஸ்தானுக்கு தீவிரவாதிகள், இப்படிலாம் சொன்னீங்க. அப்போ அமைதி நிலவி விட்டால் நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த ஜனநாயக உரிமையை ஏன் தடுத்தீங்க? எம்பிக்களுக்கு மட்டும் சாஸ்வதம், எம்எல்ஏக்கு சாஸ்வதம் இல்லையா தேர்தலில்? இதுவே ஹம்பக். இன்னும் சொல்ல போனால் இப்போ அறிவிச்சிருக்காங்க, மகாராஷ்டிராவுக்கு தேர்தல் அறிவிக்கல. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. என்ன காரணம்? பருவமழை பாதுகாப்பு கொடுப்பதில் சிரமம். என்ன பருவமழை பாதுகாப்பில் கொடுப்பது சிரமம்? அப்புறம் எப்படி ஒரு நாடு ஒரு தேர்தல் நடத்துவீங்க? இப்போ ஜம்மு காஷ்மீரில் தொண்ணூறு தொகுதிகளுக்கு நீங்கள் மூன்று கட்ட தேர்தல் நடத்துகிறீர்கள். அப்போ என்ன அர்த்தம்? எண்பத்தி ஏழு லட்சம் பேர் தான் வாக்களிக்க போகிறார்கள். அந்த எண்பத்தி ஏழு லட்சம் வாக்களிக்கிற இடத்தில் தொண்ணூறு தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியவில்லை. இப்போ இந்தியாவில் எங்குமே இல்லை தேர்தல் இல்லை, ஹரியானா மட்டும்தான் அறிவிச்சிருக்கீங்க. ஹரியானாலும் தேர்தல் அக்டோபர் ஒன்று. நீங்கள் இங்கே செப்டம்பர் பதினெட்டில் ஃபஸ்ட் ஃபேஸு, செப்டம்பர் இருபத்தஞ்சில் செகண்ட் ஃபேஸு, அக்டோபர் ஒன்றில் தேர்ட் ஃபேஸு. அப்போது இந்த மூன்று கட்டமாக நடத்துகிற தேர்தலை ஒரே கட்டமாக அங்கு பாதுகாப்பு கொடுத்து நடத்த முடியவில்லை என்றால் தொண்ணூறு தொகுதிகளுக்கு ஒரு கட்டமாக நடத்த முடியாத தேர்தல் ஆணையம் மத்திய அரசு இந்தியா முழுமைக்கும் எப்படி ஒரே கட்டமாக நடத்துவீங்க?
இல்லை, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இவங்க சொல்றதுடைய அடிப்படை ஏன் கொண்டு வரணும்னு பேசுறது, செலவுகளை குறைக்கிறது, அரசு ஊழியர்களுடைய பணியில வந்து இதுக்கே கால விரயம் ஆயிடுது, இந்த பணிகளில் கவனம் செலுத்துறது, அதனால மற்ற பணிகள் பின்தங்கிறதுன்றது தான் காரணமாக இருக்கு. இப்போ மூன்று கட்டங்களாக நடத்தும் போது செலவுகள் கூட தானே செய்யும். பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஏற்கனவே வாக்களித்த பெட்டிகளை பாதுகாக்க வேண்டியது, போலீஸில் அடுத்த கட்ட தேர்தல் வரைக்கும் அவங்கள வைக்கிறதுன்றதே ஆகாதா? அது
இல்லை, ஒரே கட்ட தேர்தல் என்பது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு பரிந்துரைக்கப்பட்டது தான், இல்லைன்னு சொல்ல. அதில் ஒரு நன்மை இருக்கிறது, நான் அதை ஏற்றுக்கிறேன். என்னென்னா, இப்போ நீங்கள் மாநில தேர்தல் மத்திய தேர்தல் வரும்போது ஒவ்வொரு முறையும் ஆறு மாத காலத்திற்கு அந்த அரசாங்கம் முடங்கிவிடும்.
ஸ்டேட்லேயும் சரி சென்ட்ரல்லையும் சரி. இப்போ மூன்று மாதத்துக்கு நோட்டீஸ் பீரியடு, அதுக்கு மூன்று மாதத்துக்கு முன்னு தயாரிப்பு பணிகள். அரசு ஊழியர்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டான் சார், எலெக்ஷன் டியூட்டிம்மா, எலெக்ஷன் ஒர்க்குமா, இப்படியே போவோம். உண்மையிலே கஷ்டமான விஷயம்தான். ஆனால் நீங்கள் இப்போ ஒரு ரிஹர்சலே நடத்த முடியலையே. இப்போ நான் மகாராஷ்டிராவில் பருவமழைன்னு சொல்கிறீங்க, பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னா நான் கேட்குறேன், கொரோனாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொரோனாவில் எத்தனை மாநில தேர்தல் நடத்துனீங்க? கொரோனாவில் மக்கள் வந்து ஓட்டு போட்டாலும் இல்லை. அப்போது நீங்கள் மகாராஷ்டிராவில் பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை என்றால் ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டு எக்ஸ்ட்ரா அறிவிச்சிருக்கீங்க, ஜம்மு காஷ்மீர், ஹரியானா. மூணாவது மகாராஷ்டிரா அறிவித்தால் என்ன உங்களுக்கு? அங்கே சிக்கல், அங்கே அரசியல் சூழல் சரியில்லை. அதை சரி செய்துவிட்டு நீங்கள் களம் காண வேண்டும். இதுதான் உங்களுடைய யுக்தி. அந்த வியூகத்தில் ஏதாவது ஒரு சின்ன கோளாறு வரும். இப்போ ஜார்க்கண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் தேர்தல் நடக்கணும், அதுக்கு டைம் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறீங்க, அங்கே வந்து இடைக்கால முதலமைச்சராக இருந்த அந்த சாம்ராஜ் சோரனுக்கு வந்து கிடைக்கலன்னு ஒன்று தனியாக எம்எல்ஏ கூப்பிட்டு வந்து டெல்லியில் சந்திக்க வைக்கிறீங்க. அப்போ யோசித்து பாருங்கள், உங்களுக்கான சூழலை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாநிலத்திலையும் கட்சி உடைக்கணும், அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தணும். இங்கே இப்போ மகாராஷ்டிராவில் என்ன குழப்பம், அங்கே வந்து எந்த சிவசேனா எப்படி மக்கள் எப்படி ஓட்டளிப்பார்கள்னு ஐபி மூலிமா ரிப்போர்ட்டு, ப்ரைவேட் ஏஜென்சி மூலிமா ரிப்போர்ட்டு, இதில் கிடைக்கிற தகவல் பாஜகவுக்கு சாதகமாக இல்லை. ரெண்டாவது, அந்த சிவசேனா உடைத்தது மட்டுமல்ல, மகாராஷ்டிரா நாடாளுமன்ற தேர்தலில் எம்பிகளை தேர்வு செய்ததில் குளறுபடி, தவறான ஆட்களை வந்து தேர்வு செய்து விட்டீர்கள் என்று பட்னாவிஸ் சொன்னார். வேற யாரும் குற்றம் சாட்டல. அப்போது நான் வந்து இங்கே ஸ்டேட்டை பார்த்துக்கிறேன், ஸ்டேட்டில் எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் என்ன தேர்வு செய்யும் போது என்னை ஒதுக்கி வைத்து விட்டு நீங்கள் யார் யாருக்கும் சீட்டு கொடுத்தீங்க. உள்கட்சி கலேபுரம், அப்புறம் வந்து கூட்டணி கட்சிகள் கலேபுரம், அப்புறம் சிவசேனா கலேபுரம். இத்தனை கலேபுரத்தில் நீங்கள் தேர்தல் நடத்தினால் அங்கே மகாராஷ்டிராவில் தோல்வின்னு வச்சிங்களேன், மிகப்பெரிய சர்க்கிள், இந்தியா முழுவதும் சர்க்கிள். ஏற்கனவே நீங்கள் நானூறு வருவீங்கன்னு சொல்லிட்டு இரநூத்தி நாற்பதில் முடங்கிட்டீங்க. இப்போ ஜம்மு காஷ்மீர் வைத்துக்கொண்டு இங்கே ஜெயித்து விட்டால் ஜம்மு காஷ்மீரிலே ஜெயிச்சிட்டோம் பாருங்க, நாங்கள் த்ரீ செவன்ட்டி சட்டம் கொண்டு வந்தோம், எங்களை ஏற்க மாட்டேன் என்று சொன்ன இந்த இந்திய மக்கள் முன்னால் ஜம்மு காஷ்மீர் எங்களுக்கு கிடைத்து விட்டதுன்னு சொல்லி கேம் ஆடுவதற்கும் அதை வைத்து கொண்டு மகாராஷ்டிரத்தில் சந்திப்பதற்கும் தான் இந்த கேம். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி செலவு மிச்சம் அப்படிலாம் கிடையாது. ஏழு கட்ட தேர்தலே இவருடைய பயணத்துக்காக தான் மாற்றி வைக்கப்பட்டது. இல்லைன்னா நீங்கள் அப்போவே நீங்கள் பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்திவிட்டு நீங்கள் மூன்றாவது முறை தேர்தல் சந்திக்கிற போது குறைந்தபட்சம் ஒரு இரண்டு கட்டமாக அல்லது மூன்று கட்டமாக தேர்தல் நடத்தி முடித்திருந்தால் நீங்கள் சொல்கிறத நம்புவான். சுதந்திரம் தினம் கொடியேற்றிட்டு பரவாயில்ல மோடி சொன்னார், ஏழு கட்டமாக நடத்தலை, எட்டு கட்டமாக நடத்தலை, இந்தியா முழுமைக்கும் மூன்று கட்டமாக முடித்திருக்கிறார்கள்.
நீங்கள் ஜம்மு காஷ்மீருக்கு மூணு கட்டம், அப்புறம் இந்தியாவுக்கு எப்படி ஒரு கட்டம்?
ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றது இந்த ட்ரையல் இதில் பார்க்கும்போதே ஒரு அரசுக்கு தெரியும், அரசு ஊழியர்களும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் அது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மூலியமா எதை முன்னிலைப்படுத்துவதற்காக சொல்கிறாங்க? ஒருவேளை தேர்தலில் போட்டியிடக்கூடிய கட்சியோ இல்லை வேட்பாளரோ திடீர்னு தேர்தல் ஒரு ஆறு மாசத்துல மறுபடியும் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை ஒரு வருஷத்தில் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுன்னா அந்த பணியாற்றுவதிலோ இல்லை அதில் வேகம் காட்டுவதிலோ ஒரு சுணக்கம் ஏற்பட்டுரும், ஒரு சோர்வு ஏற்பட்டுரும், அதில் நம்ம வேலை செஞ்சு வெற்றி பெற்ற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக செய்கிறாங்களா?
அப்படிலாம் இல்லைங்க. அதிகாரிகள் அப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் சில விஷயங்கள் கலந்துருக்கிறது. இது ரொம்ப டீட்டெயில்டு சப்ஜெக்ட்டு. இப்போ எப்படின்னா, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் காங்கிரஸை குற்றம் சாட்டுறது. ஜிஎஸ்டியா காங்கிரஸ் அறிமுகப்படுத்தியது, ஒரு நாடு ஒரு தேர்தலாக காங்கிரஸ் தான் பரிந்துரை செய்தது, நீங்கள் எது ஒன்றா சொல்லிக்கலாம். அதே தான் இந்த விஷயத்தையும். எப்படின்னா, இப்போ லேட்ரல் என்ட்ரின்னு சொல்லி யூபிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்து நீங்கள் அதன் மூலியமாக தான் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, இதையவே காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது, ஏற்கனவே திட்டம் வந்து நீங்கள் விளக்க லெட்டர் எழுதியிருக்கார் அந்த அமைச்சர் ஜிதேந்திர சிங். நான் என்ன சொல்கிறேன், ரைட்டு, காங்கிரஸ் கொண்டு வந்தது. காங்கிரஸ் எத்தனை பேரை லேட்டரல் என்ட்ரியில் போட்டாங்க, லிஸ்ட்டு கொடுங்க, எத்தனை பேர் போட்டாங்க? நீங்கள் உங்களை மாதிரியா தனியார் நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் வேலை செய்கிறவங்களாம் தூக்கி உங்களுக்கு போடுறீங்க. இது முழுக்க முழுக்க இந்த மத்திய அரசு பணிகளை ஆர்எஸ்எஸ் மயமாக்குகிற திட்டம். உங்களுக்கு தேர்ந்தெடுத்த ஆட்களை நீங்கள் போடுகிறது நோக்கம் என்ன? உங்களுக்கு வந்து கல்வி நிலையங்களை நீங்கள் அரசு மயப்படுத்துறீங்க, அதன் பிறகு பியூரோக்ரஸி கொண்டு வந்துட்டீங்க, ஜுடிஷியரி கொஞ்சம் நுழைச்சிட்டீங்க. இப்போ அடுத்து இன்னும் அதிகமாக பியூரோக்ரஸி எல்லாரும் கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் நினைப்பதை நிறைவேற்ற முடியும். அதுக்காகத்தான் லேட்டரல் என்ட்ரியில் இப்போ நீங்கள் நாற்பத்தி நாலு பதவிக்கு இப்போ அறிக்கை விட்டீங்க. அதில் ராகுல் காந்தி எதிர்த்தார், பதில் இல்லை. மல்லிகார்ஜுன கார்கே எதிர்த்தார், பதில் இல்லை. ஆனால் ஐக்கிய ஜனதாதளம் எதிர்த்தது, ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி அவர் தலைவர் எதிர்த்தார், சிராக் பாஸ்வான். உடனே என்ன பண்ணிட்டீங்க, அதை ரத்து பண்ணிட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பளவு கொண்ட பிரதமருக்கு ஒரு அறிவிக்கிறதை எடுத்து பின்வாங்குற அளவுக்கு நீங்கள் மோசமாக்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? இதுதான் இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் கூட பேசிட்டே இருப்பார், நடைமுறைப்படுத்துவதில் இருக்கிற சிக்கல் அவருக்கும் தெரியும். ஆனால் நீ முதலே சொல்லட்டுமே, அது எப்படி பொது சிவில் சட்டம், என்ஆர்ஏ, என்சிஏ இதெல்லாம் சொல்லிட்டுமே, அதனால் ஒவ்வொரு முறையும் கொடி ஏற்றும் போது இதை சொல்வார். மற்றபடி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ததில் வந்து ரயில்வேக்கு மூன்று திட்டங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் அப்படின்றது தான் ஒதுக்கியிருந்தாங்க. அது ஒரு பெரிய விவாத பொருளாக தமிழகத்தில் கிளம்புச்சு. ஆனால் இன்றைக்கி dinamani நாளிதழுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்கிற பேட்டியில் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லும்போது, தமிழக அரசு நிலம் கையகப்படுத்தலை, தமிழக அரசு ஒரு அடி எடுத்து வைத்தால் மத்திய அரசு இரண்டு அடி எடுத்து வைத்திருக்கோம், அதனால அவங்க நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கல, அந்த பணிகளை செய்யலைன்றனால நாங்கள் திட்டத்தை நிதி ஒதுக்கலை, அதே நேரத்தில் நாங்கள் திட்டத்தை கைவிடலைன்னு என்பதற்கான அடையாளம் தான் இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றார். இந்த வாதம் சரியானதா? இதுதான் நிதி கொடுத்துருக்கிறதுக்கான ஒதுக்கீடு செய்வதற்கான முறையா?
இல்லை, நான் கரெக்ட், இது ஒரு நியாயமாக கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து திட்டத்தை வந்து அறிவிச்சிட்டோம். அது தமிழ்நாடு அரசுக்கான பங்கீடு வந்து தொகை ஐம்பது சதவீத தொகை ஒதுக்கவில்லை ஒன்று, ரெண்டாவது நிலம் கையகப்படுத்து தாமதப்படுத்துகிறது ரெண்டு, இப்படிதான் காரணம் சொல்லியிருக்காரு. தப்பு கிடையாது, சரி, இது ஏற்றுக்கலாம். சரி, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு நிலம் ஒதுக்கியாச்சு தமிழக அரசு. நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் நிலம் கையகப்படுத்தி விட்டார்கள் என்று ஆர்பி உதயகுமார் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கார். அவங்க வந்து சொன்னது நிலம் கையகப்படுத்துறதுதான் பாஜக குற்றம் சாட்டுச்சு. அதிமுக ஆட்சியிலே நிலம் கையகப்படுத்தி ஒப்படைத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு பேட்சை வெளியே போகுது. எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் எய்ம்ஸ் கட்டடத்தையே பார்க்காமல், எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியினுடைய உயர் வசதிகளை பார்க்காமல் ஐந்து வருடம் படித்து விட்டு ஒருத்தன் வெளியே போகிறான். எப்போ? இப்போ ஸ்டூடெண்ட் ராமநாதபுரத்தில் படிச்சுட்டு போகிறான். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் ரயில்வே திட்டத்துக்கு சொல்கிறத ஏற்றுக்கிறோம், அப்போ எய்ம்ஸ்க்கு என்ன பண்ணீங்க? அதுதான் இப்போ ஐந்து திட்டங்களுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் டோக்கனாக ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ நிலம் கையகப்படுத்தப்பட்டதில் தாமதம் இருந்தால் எந்தெந்த திட்டத்தில் தாமதம் அறிவிங்க. ஏன் நீங்கள் எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி கொடுத்தீங்க? இந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்தை madurai mp su venkatesan கிளப்புறார். நீங்கள் மறுநாளே பேட்டி கொடுத்துருக்க வேண்டியது தானே. அதற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு விளக்க கடிதம் எழுதுகிறார், அதுக்கு நீங்கள் பதில் கொடுக்கல. ஆனால் நீங்கள் தனியாக ஒரு பேட்டி கொடுக்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ தமிழக அரசுக்கு விளக்கம் கொடுத்தா உண்மை வரப்போகுது. எதுவாக இருந்தாலும் மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில் தமிழ்நாடு மீது பாரபட்சம் காட்டுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் பேரிடர் நிதி ஒதுக்குச்சா? நாங்கள் ஏற்கனவே ஒதுக்குன திட்டத்தை முன் தொகையிட்டு அட்வான்ஸ் தொகை தான் கொடுத்தீங்க. இப்போ நடந்த விஷயத்துக்கு ஒரு ஐநூறு கோடி தரோம், நூறு கோடி தரோம், தரவே மாட்டேங்கிறீங்களே. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? நிதி ஒதுக்குவதில் ஆயிரம் ரூபாய் இது வந்து டோக்கன், அதான் ப்ரொசீஜர்ன்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் வந்து அப்போ எய்ம்ஸுக்கு என்ன இது, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பா? அதனால் இவங்க சொல்கிறதை ஏற்கவே முடியாது. அதுக்கு தமிழக அரசு இப்போ நிலங்கள் கையகப்படுத்துவது குறித்து விளக்கம் அளித்தால்தான் இதில் உண்மை தெரிய வரும்.
சரி, இப்போ இந்த இது நில கையகப்படுத்தலை அப்படின்ற சிக்கலுக்குள்ள இது இருக்குதுன்னா, இப்போ மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நடந்துட்டு இருக்க திட்டத்துக்கு ஏன் நிதி ஒதுக்கலைன்ற கேள்வி வராதா?
நல்ல கேள்வி. மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் வந்து மோடி தான் தொடங்கி வைக்கிறார். அப்போ இருந்தது உங்கள் கூட்டணி ஆட்சி அதிமுக. அறுபதாயிரம் கோடி ரூபாய் ரெண்டாவது ஃபேஸுக்கு நீங்கள் ஒதுக்குறீங்கன்னு சொன்னீங்க. பாதி வந்து மத்திய அரசு, பாதி மாநில அரசுன்னு கூட நீங்கள் முப்பதாயிரம் கோடி கொடுக்கலையே. அப்போது நீங்கள் இதே ரயில்வே திட்ட அமைச்சர் பேட்டி கொடுக்குறாருல, மெட்ரோக்கு ஏன் கொடுக்கல மத்திய அரசு? ஏதாவது பதில் உண்டா? இது வரைக்கும் எத்தனை கடிதம் எழுதியிருப்பாங்க?
இல்லை இப்போ இல்லை இப்போ ஒரு பாஜகவுடைய அந்த அவங்களுடைய கொள்கை இல்லை அவங்களுடைய எண்ணம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மெட்ரோ ரயில் ஏன் தோ தோல்வி அடைந்திருக்குது, பெரிய வருமானம் இல்லை, அது காரணம் என்னன்னா பல மாநிலங்கள் வந்து பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக விட்டுறீங்க அப்படின்ற ஒரு இதை தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் சொல்லியிருந்தார். இது ஒரு காரணமாக இருக்குமா? இன்னொன்று வந்து தேர்தலில் எங்களுக்கு வாக்களிக்கலை, எங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நீ இதெல்லாம் கேட்கலான்னு நம்ம சமீபத்தில் பேசின விஷயங்களும் இருந்தது. இதுவும் ஒரு காரணமாக இருக்குமா நிதி ஒதுக்கீடு?
இல்லை, ரெண்டாவது நீங்கள் சொன்ன காரணம் ஓட்டு போடலன்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் அபாயகரமானது, கேவலமானது.
இது
எனக்கு நான் ஓட்டு போடல, ஆனால் நான் எம்எல்ஏ ஆகிட்டேன், ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்போது ஒரு தொகுதியில் நான் எம்எல்ஏ நிற்கிறேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறேன், நான் அறுபதாயிரம் ஓட்டு வாங்குறேன். எதிர்க்கு நிற்கிற நீங்கள் வந்து நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குறீங்கன்னா அப்போ அந்த நாற்பதாயிரம் பேரை தேடி கண்டுபிடிச்சி அடையாளப்படுத்தி இந்த நாற்பதாயிரம் பேருக்கு எந்த திட்டமும் போகாதுன்னு சொல்கிறதும் எம்எல்ஏ இருக்க முடியுமா? என்ன அநியாயம் இது, தப்பு.
அப்போ வாக்கெடுப்பை ரகசிய வாக்கெடுப்புன்னு வைக்க தேவையில்லையே.
ஆமாம், ஒன்று முதல் காரணம் சொல்கிறீங்களே, நாங்கள் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து நஷ்டம்னு, அது பொய். அதற்கான விளக்கத்தை வந்து எல்லா ஸ்டேட்டும் கொடுத்துட்டாங்க. ஆந்திரா கொடுத்துருக்கு, கர்நாடகா கொடுத்துருக்கு, தமிழ்நாடு கொடுத்துருக்கு. லாபகரமாக தான் இருக்குது. பஸ்ஸு வந்து இலவசமாக போவதால் மெட்ரோ வந்து லாஸ்ன்னு சொல்ல, அதை விட அதிகமாக சம்பாரிச்சிருக்குன்னு தமிழ்நாடு மெட்ரோ வந்து அந்த பண விவகாரத்தை என்னென்ன மாதம் எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு விளக்கமாக கொடுத்துட்டாங்க. கர்நாடகா கொடுத்துருக்கு, ஆந்திரா கொடுத்துருக்கு. அதனால் இது ரெண்டுமே பொய்யான விஷயம், மோசடியான விஷயம். இது வந்து திரும்ப திரும்ப பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்ற எண்ணம் கிஞ்சித்தும் இல்லை. வயநாடு பேரிடர் இத்தனை நடந்த பிறகும் பிரதமரே வந்து பார்த்துட்டாரு. ஒரு இரநூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போங்களேன், என்ன குட்டிச்சவரா போச்சு? நீங்கள் வந்து குஜராத்தில் ஒன்றும் ஓடி போகிறீங்களே. அதனால் இந்த தென் மாநிலங்கள் மீதான ஒரு வெறுப்புணர்ச்சி பாஜகவுக்கு இருப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
நீங்கள் தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு வெறுப்புணர்வுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அண்ணாமலை வந்து அட அரசியலில் புதிய அடையாளத்தை கொண்டு வராரு. மாமன் மச்சான் உறவு தான் இனிமே இங்கே இருக்கும், அதன் அடிப்படையில் தான் கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்காரு சார்.
என்னவோ பேசுகிறார் அவர், பாவம். ஒரு ஒரு லண்டன் பயணிக்க போகிறார், லண்டனில் போய் சர்வதேச அரசியல் படிக்க போகிறார். இந்த சர்வதேச அரசியல் படிக்கிற ஒரு டென்ஷன் இருக்காரா தெரியல. அதாவது அதிமுக திமுக என்பது பங்காளிகள் தான். ஆனால் இந்த முறை எங்கள் பங்காளிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், ஏன்னா திமுக பாஜக நெருங்கி வருகிறது என்ற கேள்விக்கு பதில் தரார். பங்காளிகளோடு உறவு இல்லை, மாமன் மச்சான் கூட்டணி அமைப்போன்றார். அப்புறம் விஜயை பார்த்து கூப்பிடுறார், vijay வந்து எங்களோட வந்தால் ஏற்றுக்கொள்வோம்னு. அப்போ vijay மச்சானான்னு சமூக வலைத்தளங்களில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். குஷ்பு வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, vijay வந்து கட்சி தொடங்க போகிறாரு, கொடியில் அறிமுகப்படுத்த போகிறார், அவர் வந்து உங்கள் உங்கள் கட்சி கூட்டணி வைப்பு கூப்பிடுங்களான்னு. என்னுடைய தம்பி அவர் வந்து புத்திசாலி, அவர் சொல்லும்போது என்னுடைய தம்பின்னு அழுத்தமாக சொல்லி புத்திசாலி, நல்ல முடிவு எடுப்பார், மற்றபடி கூட்டணி விஷயங்கள்லாம் வந்து தலைமை முடிவு எடுக்கும்னு சொன்னாங்க. அதே குஷ்பு இன்னொரு வார பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்காங்க, நீட்டுக்கு ஜிஎஸ்டிக்கெலாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கார் vijay. அந்த விவகாரத்தில் புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பார் என்றால் உங்களோ உங்களுடைய கட்சிக்கு கூட்டணி வரமாட்டாருன்னுலாம் கேள்வி கேட்கும்போது டென்ஷனாக வராங்க. அதனால் பாஜகவுடன் பயணித்தால் என்ன விளைவு ஏற்படும் என்பது சாதாரண அரசியல் சும்மா டெய்லி பேப்பர் படிக்கிறவங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியில் பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, எக்ஸப்ட் கோயம்புத்தூரில் அண்ணாமலை மோகத்தை தவிர. அதனால் vijay எப்படி முடிவெடுப்பாருன்னு போக போக தெரியும், அது வேற. ஆனால் நீங்கள் மாம மச்சான் கூட்டணி, பங்காளி கூட்டணியில் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக சார்ந்திருக்கிற இரண்டு கட்சிகளோட கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெற்றி வாகைக்கான வழி. அதை விட்டுட்டு நீங்கள் புதுசு புதுசாக பேசிக்கலாம். மற்றபடி அதிமுக திமுகவை தவிர்த்து விட்டு ஒரு கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவது என்பது குதிரைக்கு கொம்பு முளைத்த கதை தான்.
நன்றி சார்.
நன்றி.